இந்திய பிரதமர்களின் வெளிநாட்டு பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பயணம் மேற்கொள்ளும் நாட்டுடன் பொருளாதாரம், ராணுவம், தீவிரவாதம் தடுப்பு உள்பட பல முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இந்திய பிரதமர்கள் வெளிநாட்டு பயண விவரங்களை பார்ப்போம். 1947 முதல் 1964 வரை பிரதமராக பதவி வகித்த ஜவஹர்லால் நேரு 60 வெளிநாடு பயணங்களில் 40 நாடுகளுக்கு சென்றுள்ளார். 180 நாட்கள் வெளிநாட்டில் தங்கியுள்ளார். 1966 முதல் 1977 வரை, பின் 1980 முதல் 1984 வரை பிரதமராக இருந்த இந்திரா காந்தி 68 வெளிநாடு பயணங்களில் 46 நாடுகளுக்கு சென்றுள்ளார். 210 நாட்கள் வெளிநாட்டில் தங்கியுள்ளார். 2004 முதல் 2014 வரை பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் 72 வெளிநாடு பயணங்கள் மூலம் 46 நாடுகளுக்கு சென்றுள்ளார். 303 நாட்கள் வெளிநாட்டில் தங்கியுள்ளார். 2014 முதல் தற்போது வரை பிரதமராக இருக்கும் மோடி 80 வெளிநாடு பயணங்கள் மூலம் 70 நாடுகளுக்கு சென்றுள்ளார். 284 நாட்கள் வெளிநாட்டில் தங்கியுள்ளார். 1999 முதல் தற்போது வரை ரஷ்ய அதிபராக இருக்கும் விளாடிமிர் புட்டின் தற்போது வரை 72 நாடுகளுக்கு மட்டுமே சென்றுள்ளார். 2012 முதல் சீன அதிபராக உள்ள ஜி ஜின்பிங் 71 நாடுகளுக்கு சென்றுள்ளார். மோடி தனது பதவிக்காலம் முடிவதற்குள் உலகில் அதிக நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட ஒரே பிரதமர் என்ற சாதனையை படைப்பார்.